லூசு பொண்ணு லூசு பொண்ணு லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறா.
காதல் வராதா, காதல் வராதா, உமேல் உமேல் எனக்கு காதல் வராதா.
காதல் வராதா காதல் வராதா உண்மையில் உண்மையில் எனக்கு காதல் வராதா.
பெண்ணே
இந்த லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறா, ஆடா லூசா சுத்துறா, அவ லூசா சுத்துறா.
ஐயோ அம்மா அம்மா தூக்குறா அம்மா.
ஏண்டா ஆனா தினமும் எங்க கூட தான் வருவ போவேன்.
அம்மா ஆ எம்மா எம்மா என்ன அம்மா?
என்னடா இன்னைக்கு உனக்கு என்னடா
டேய் அன்பு, வர அன்பு வர சொல்ல என்னடா கூத்து கும்பலமா வரே?
ஓ ஓ என்ன அம்மா என்ன? ஓ ஆ அதுதான் லௌடியால படிச்ச லௌடியா.
என்னதுடா
டேய் அன்பு, அது அப்படி சொல்லக்கூடாதுடா.
ஓ என்னம்மா உன் வாயிலையா புட்டி?
தூழ தமிழ வானொலி பெட்டி. ஆடா டே முட்டை துண்ண போட்டேன்.
பாத்துட்டு போறான்?
அம்மா அவ காலி அடிப்பா அப்புறம்.
ஏண்டா வாடா இங்க.
ஓ என்னடியா?
ஆனதுமே எங்களுக்கு முன்னாடி வர வேண்டிய நீ இன்னைக்கு ஏண்டா உனக்கு காலதாமதம்?
ஏ போங்கடியா பாரு.
ஏமா
என்னம்மா வர வழியிலே ஒரே கும்மாளமா கும்மாளமா கும்மாளமா.
என்னடா கும்மாளமா இருக்கு?
ஓ ஒருத்தன் என்ன பண்ணா தெரியுமாம்மா?
என்னடா என்னடா பண்ணா?
3 பேர் 4 வயசு கூறத்து 3 பேர் சண்டை போறானுங்கம்மா.
ஏன் சண்டை?
எப்படியா 3 வயசு கூறத்துல 4 பேர் சண்டை போறானுங்க.
எதற்காகடா? 3 வழி கொடுத்து 4 பேர் சண்டை போடுறாங்களா?
ஆமா.
ஏண்டா என்ன சண்டை?
என்ன சண்டை போறானா, நான் தான் புத்திசாலி, நான் தான் புத்திசாலின்னு சண்டை போறானுங்கம்மா.
ஆஹா, அப்படியா?
எப்படி சண்டை போறானுங்கன்னா, ஒருத்தன் ஒருத்தன் ஒரு ஒரு பீர் பாட்டில் வச்சுக்கிறாமா.
எப்படி? பீர் பாட்டா?
4 பேரும் கும்பலா கூடி வச்சுக்கின்னு பீர் பாட்டில் ஒன்று வச்சுக்கின்னு, ஏய் நான் தானே பலசாலி, நான் தானே பலசாலி, நான் தானே பலசாலி, ஆடா நான் தானே ஆ ஆமா நான் கீச்சு வச்சுட்டு தானே வந்தேன், தீர்த்து வச்சுட்டு தானே வந்தேன்.
ஆஹா, என்னடா? சரிடா, அவங்க பலசாலின்னு பேசிக்கிட்டாங்களே, அவங்கள போய் நீ என்ன தீர்த்து வச்சே? என்னத்த தீர்த்து? அப்படியா?
ஆமா.
எப்படிடா தீர்த்து வச்சே?
என்ன தீர்த்துனா எம்மா 4 பேருமே 4 விதமா பண்றானுங்க.
என்னடா பண்றாங்க?
ஏம்மா ஒருத்த ஒரு பீர் பாட்டில் எடுத்துக்கணாமா, மொட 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 குச்சாமா, குடிச்சிட்டு ஓடுறாமா, திப்பு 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 திப்புன்னு ஓடுறாமா.
எத்துக்குன்னு குடிச்சிட்டு எதுக்குடா ஓடுறான்?
ஆ மயிரை புடிக்கிறதுக்கு ஓடுறான்.
தெளிவா சொல்லுன்னு வச்சுக்கா, தெளிவா சொன்ன பட்ட பட்டியா வீங்கி போடும்.
எடுக்காத எடுக்காத எடுக்காத, அதுக்கு இதுக்கு ஆகாது, நீ விட்டுடு.
அப்படியா? சரி சொல்லுடா, எதற்காக ஓடி போய்
திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாமா. ஓடி போய் 2 பனைமரமா அப்படியே பிடிக்கிற 2 தோல் மேல வச்சு அப்படியே திப்பு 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 ஓடுறாமா.
என்னடா சொல்ற? 2 பனை மரத்தியா?
ஆமா ஆமா.
அவன் ஒத்தாளா? ஐயோ, அப்புறம்
அவன் பலசாலியா இல்ல நோர்த்தங்கிறாமா?
இன்னொருத்தன்
அவன் என்ன பண்றான், ஒரு பீர் பாட்டில் எடுக்கிறான், மட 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 குச்சான், அப்படியே திருப்பி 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 ஓடினான்.
குடிச்சிட்டு ஓடி போய்.
ஆமாம்மா. ஒரு ஆலமரம், ரொம்ப காலத்து ஆலமரமா, அது சாயிரா மாரி இருந்துச்சுமா.
அப்படியா?
அதை என்ன பண்ணா தெரியுமா?
என்னடா பண்ணா?
அப்படியே அவன் மூக்கு மாதிரி கிள்ளியா அப்படி முட்டை குத்தான் பாரு, அப்படியே நின்றுக்குச்சு.
அவன் பலசாலியா இல்ல இன்னொருத்தமா அப்படியே பீர் பாட்டில் எத்தாமா மட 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 மண்ணு குச்சாமா அப்படியே திப்பு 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 திப்புன்னு ஓடினாமா.
அப்புறம் எடுத்துட்டு ஆஹா ஓடி
ஒரு ஏக்கரால 1000 செம்பிளி ஆடு இருக்குதுமா.
1000 செம்பியாடு இருக்கு.
ஆமா, அந்த 1000 செம்பிளி ஆட்டு என்ன பண்றான், கோமணம் கட்டியிருந்தான் போலுக்குது. அந்த கோமத்தை இப்படி அவுத்து இப்படி விரிச்சு போட்டு 1000 செம்பிளி ஆட்டையும் போட்டு கட்டி மூட்டை தூக்கி போட்டு போயினேக்கிறாமா.
அப்படியா?
இவன் பலசாலியா இல்ல ஒரு குவாட்டர் ஏத்தாமா? குவாட்டரா பீரா?
வீருடா
பீரு. நீ கரெக்டா கதை கவனிக்கிற பழகுது. ஐயோ எம்மா என் தங்கமே.
சொல்லுடா.
பீர் ஏத்தாமா மட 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 மடன்னு குச்சாமா அப்படியே திப்பு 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 திப்புன்னு ஓடினாமா.
எடுத்து குடிச்சிட்டு ஓடி போய் இதோ இவனை மாதிரி ஓடனா?
ஆலமரமா. அதே மாதிரி ஓடினா ஆலமரமா அடி முறிச்சு கடாஸ்தான், அடி முறிச்சு கடாஸ்தான்.
ஆஹா ஆளை மரத்தை ஆடி முடிச்சு கடாச்சிட்டான்,
ஆமா, மொனையை வெட்டி கடாஸ்தான்.
மொனைய வெட்டிட்டான்.
எப்படியா? அடி முறிச்சு கடாஸ்தான், மொனையை வெட்டி கடாஸ்தான்.
ஆஹா சரிடா.
அப்படியே எடுத்து பெல்லு கேதி மரமா. அவன் பலசாலியா?
அப்படியா? ஏண்டா 4 பேர்ல யாரா பலசாலின்னு சொல்றது?
மா
ஓடி போயிட்டு பனை மரத்தை ரெண்டு கையால பிடிங்கி தோல் மேல போடுமானு அவன் தானே பலசாலி.
சொல்லு சொல்லு சொல்லுமா. ஏ ஏ இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
அவன் இல்லையா?
இன்னும் ஆப்ஷன் இருக்கு, சொல்லு.
வேற என்னவா இருக்கும்?
அக்கா நான் சொல்லட்டாக்கா?
ஏண்டா சொல்லுடி.
சொல்றி தேவடியா. தேவர் அடியார், தேவர் அடியாள், தேவர்க்கெல்லாம் அடியாள், தேவர்க்கெல்லாம் அடியாள்.
என்ன சொன்ன? வேற என்ன சொன்ன இதுக்கு முன்ன?
அம்மா ஐயோ அம்மா சீக்கிரம் அம்மா அம்மா ஐயோ ஐயோ நாளைக்கு ஆட்டத்துக்கு வந்தா மேத்தானி அம்மா அம்மா அடியாச்சு கீழே.
என்னடா ஆச்சு டேய்? என்னடா? அடே டேய், என்னடா சளி சாப்பிடுற லூசு
மூக்கு சளியா ஏம்மா சாப்பிடாத அவன் கீ போடுறாமா.
சாப்பிடுறியே? என்னடா? ஆமாண்டா.
அதெல்லாம் தப்பு.
ஏண்டா?
சாப்பிட்றது தான் பெஸ்ட். எப்படின்னா இது நம்ம மூக்கு நம்ம சளி.
எப்படி? டேய் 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 வாடா.
ஏம்மா இது நம்ம மூக்கு நம்ம சரி.
டேய்
இத கீய சிந்தி கீய போட்டா கொரோனா வரும்,
அட பாவி.
இல்லனா காக்கா தூக்கி மூடும்.
ஏண்டா? ஏய் ஏய் பாருடா,
நீ
ஒரு வருஷமா வந்து ஆபத்து பாருங்க அந்த ஊர்ல தேத்தா போய் சொல்றேன் நியாயமா?
அம்மா போதும் அம்மா, நீ வச்சுக்க அம்மா.
ஏண்டா 4 பேர் யாரா பலசாலி சொல்லுடா.
ஏம்மா 4 பேருமே பலசாலி கிடையாதும்மா.
என்னடா? எப்படிடா அப்ப?
உம்மா நேரம் நான் குச்சிவிட்டே புலம்பிங்க அந்த பாரு, நான் தான் ஏம்மா பலசாலி.
ஏய் போடா.
ஏய், நான் தான் பலசாலியா?
ஏய், வாடாங்க.
ஆ.
ஆமா, நீ வந்துட்டு உன் கூட ஒருத்தி வருவாளே காவேரி.
ஆமா. ஆ. அகண்ட காவேரி.
இருடா, ஏன் அவசரப்படுற?
ஆமா ஆமா, அவளுக்கு
அவ வீரா அவர் ஏய், அவரோட வீடு அட்ரஸ் சொல்ற கேள்றா.
ஓ கேளுமா.
ஒத்தவாட தெருவி.
ஒத்தவாட தெரு.
ஒத்தவாட தெருவி.
சரி.
9 நம்பர் வீடு.
9ஆம் நம்பர் வீடு.
அவ வீட்டு எதிர்க்க காட்டுவா.
நல்லா காட்டுவாளா?
ஏய், அவ வீட்டு எதிர்க்க காட்டுவ மாதிரி இருக்கும்.
ஆ. ஓ, காட்டுவா மரமா? காட்டுவா நினைச்சணுமா? ஆ இருக்கு இருக்குது.
இருக்கு இருக்கும். அவ வீட்டு எதுக்கு காட்டுவ மாதிரி இருக்கும்.
ஏ, ஆயிரத்தி ஓடு.
அவளை போயிட்டு அழைச்சிட்டு வரா.
ஓடு.